And now I call our beloved principal of our Athayi Arabic College N Tariq Ahmad Alim Bilali Ustad to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அற்புதமான தேசிய கொடியேற்ற நிகழ்ச்சியிலே இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா தினத்தன்று காலையிலேயே ஒரு புத்துணர்ச்சியோடு அமர்ந்திருக்கிறோம். இந்த அற்புதமான இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அப்பாஸ் மந்திரி அண்ணன்ட்ட பேசிகிட்டு இருந்தோம். அவ பேசிகிட்டு இருந்தப்ப பல்வேறு விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது மனிதநேயர் ஜெகநாத் மிஸ்ரா அவர்களை பற்றி ஏற்கனவே அலிமன்ன பல முறை அவர்களை பற்றி நம்ம இடத்துல சொல்லி இருக்கிறார்கள். பல முயற்சிகள் அவங்க வரணுன்ற ஆசையும் இருந்துச்சு. ஆனால் அதற்கான சரியான நேரம் இன்றைக்கு ஜும்மா தினத்திலே அமைந்திருக்கிறது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம கொடியேற்ற நிகழ்ச்சி வைக்கிறது, ஞாயிறு அல்லது திங்கள். ஆனால் என்னமோ இவர்கள் இஸ்லாமியர்களோடு நெருங்கி இருப்பதனாலோ என்னமோ தெரியவில்லை, இறைவன் வெள்ளிக்கிழமை இந்த தினத்திலே இந்த அற்புதமான இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியை அமைத்திருக்கிறார் என்று பார்க்கிற போது அவர்கள் இஸ்லாமியர்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள் என்பது இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமக்கு வெளிப்படுகிறது. ஒரு அற்புதமான முயற்சி ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள். அதாவது நம்முடைய கல்லூரியை அப்படியே அழகா என்ன செஞ்சிட்டாங்க, உள்வாங்கிட்டாங்க. ஏன்னா உண்மையான ஒரு விஷயம்தான். இங்க வெள்ளையாக இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் இவங்கெல்லாம் எயித்து முடிச்சுட்டு நம்ம கல்லூரிக்கு வர்றாங்க. பயங்கரமான ஹோம் சீக், வீட்டு தேட்டம். ஆனா மாஷா அல்லாஹ் ஒரு எயித்து முடிச்சுட்டு வர்ற மாணவர் ninth, tenth, eleventh, twelfth, college மூணு வருடம் ஏழு வருடம் முடிக்கிற போது ஒரு மல்டி டேலண்ட் பர்சனா அவன் உருவாயிடுறான். கஷ்டம்னா என்ன, சிரமம்னா என்ன, வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வு இருக்கு, நன்மை தீமை இருக்கும், பல அனுபவங்களோடு அவன் வெளியேறான். மாஷா அல்லாஹ் இந்த உலகத்துல மிகப்பெரிய சாதனையாளர்களை உருவாகி வர்றாங்க. இந்த வீடியோ அழகா போட்டாங்க. நேற்று நைட்டு தான் பத்து பதினோரு மணிக்கு நான் கிளம்புறதுக்கு முன்னாடி, வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி தகவல்கள் ஃபுல்லாக எடுத்து கொடுத்துட்டு, தம்பி காலையிலக்குள்ளே இந்த வீடியோவை நீங்கள் ரெடி பண்ணுவீங்க, என்னன்னு தெரியாது பண்ணிடணும்னு சொன்னோம். ஆனால் எயித்து முடிச்சுட்டு வந்த இதே ஒரு மாணவர் தான் மாஷா அல்லாஹ் இன்னைக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போகிறாரு. எவ்வளோ அழகாக வாய்ஸ் கொடுத்துட்டார். வாய்ஸு நான் அந்த வீடியோ இன்னும் பார்க்கல. கா நைட்டு நாலு மணிக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ எவ்வளோ நேரம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு தெரியல. நாலு மணிக்கு அந்த வீடியோ வந்திருக்கு. காலைல ஃபஜ்ரில் தான் பார்க்குறேன், முழுசாக பார்க்கல, காலையில் அரேஞ்ச்மெண்ட்டில் இருந்ததுனால. ஆனால் அந்த வாய்ஸு அவ்வளோ அழகான முறையில் ஒரு தலைவரை பற்றி அழகாக அதை தொகுத்து அதை முறையாக அந்த மாணவரை இன்னொரு மாணவர் எடிட் பண்ணுறது, இது ஒரு ஆளுமை. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் இந்த ப்ரோக்ராமுக்காக அவங்க பேனரை போடுறது, அதுக்காக விரிக்கிறது, அதுக்காக இந்த சேரை போடுறது, இதெல்லாம் ஒரு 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 சிறந்தவர்கள் நம்மிடத்தில் வருகிற போது அதை இதெல்லாம் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இதுதான். லட்சக்கணக்கான காசுகளை கொட்டி இந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு நிகழ்ச்சிகளை நடத்துகிறாங்க. ஆனால் குறைந்த ஃபீஸில் எந்த வித பெரிய இதுவும் இல்லாமல் நம்முடைய மாணவர்கள் பல லட்சக்கணக்கான மதிப்புள்ள ஒரு ஆளுமை திறனை நீங்கள் படிச்சுட்டு வர்றீங்க. நீங்க சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது, நீங்கள் இதை உணரணும்.
மற்ற மாணவர்களை போன்று நீங்கள் கிடையாது. நீங்க அப்படி பண்படுத்தப்படுறீங்க, கண்காணிக்கப்படுறீங்க, உங்களுக்கு அன்பாக அரவணைப்போடு அப்படியே நீங்க வழி நடத்தப்படுறீங்க. ஒரு சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நீங்க உருவாகணும். அப்படி நீங்க உருவாக வேண்டும் என்பதற்குத்தான் ஜெகநாத் மிஸ்ரா போன்ற தலைவரை உங்களிடத்தில் அறிமுகப்படுத்தி நீங்களும் இவர்களை போன்று லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உழைப்பை கொடுத்து நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். ஆனால் சம்பாதிக்கிற பணத்தை பல லட்சக்கணக்கான மக்களுக்கு கணக்கு பார்க்காமல் உதவி செய்யக்கூடிய மனித நேயர்களாக நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பான கருத்தாக இருக்கிறது. ஆனால் அன்பான மாணவர்கள், நல்ல முயற்சி செய்யுங்க, உங்களுடைய ஸ்கில்களை வளர்த்து கொள்ளுங்கள், மல்டி டேலண்ட் பர்சனா வளர்த்து கொள்ளுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழல்ல நீங்கள் அற்புதமாக பாதுகாக்கப்படுகிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல அலிமன்னன் அவர்கள், அப்பாஸ் மந்திரி அண்ணன் அவர்கள், ஜெகநாத் மிஸ்ரா போன்ற தலைவர்களுடைய வழிநடத்தல்ல, அவர்களுடைய மேலான ஆலோசனையில நம்முடைய கல்லூரி இன்னும் சிறப்பாக உருவாக வேண்டும். இந்த கம்பமா நகரில் மாஷா அல்லாஹ் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த கல்லூரியுடைய பொறுப்பை எடுத்து இன்றைக்கு ஒரு எட்டு வருடத்துல ஏழு வருடத்துல கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரி உலகம் முழுக்க சென்றிருக்கிறது. அதை சென்றிருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்ன தெரியுமா? நான் தனிநபர் கிடையாது, நம்ம எல்லாம் சேர்ந்து தான் இந்த கல்லூரியை நடத்துறோம். இந்த கல்லூரி எப்படி ஒரு எறும்பு தனக்கான அந்த அந்த உணவை அந்த எல்லா எறும்பும் அப்படி லைனா நின்று என்ன செய்யுதுன்னா அந்த உணவை அப்படி கொண்டு போகுது. அந்த மாதிரிதான் நீங்கள் ஆளுமைகளாக கல்வியாளர்களாக உருவாகிற அதே நேரத்திலே இந்த கல்லூரியை நடத்தக்கூடிய நிர்வாகிகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்கிறீர்கள். அதனால்தான் நம்ம கல்லூரியில என்ன ஒரு கிளீனிங்க்கு தனி ஆள் கிடையாது. கிளீனிங் டிபார்ட்மெண்ட்னா உஸ்தாத்மார்களா இருந்தாலும் சரி, பிரின்சிபலா இருந்தாலும் சரி, இறங்கி கிளீன் பண்ணணும். எல்லாமே நீங்க தான், எல்லாமே நாம் தான். நானோ நீயோ இல்லை, நாம் தான் இந்த கல்லூரி. எனவே வரக்கூடிய காலத்துல இந்த நிகழ்ச்சியை நூத்தி நாலாவது வாரம் கடந்திருக்குன்னா சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கு அத்தாய் கல்வி குழுமத்தில் எத்தனையோ கிளை நிறுவனங்கள் இருக்கிறது. பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள், பொறாமைப்படுகிற அளவுக்கு வளர்ச்சி எப்படி இவங்களால முடியுது என்று. இது எப்படி முடிகிறது என்றால் கம்பமா நகரத்திற்கே உண்டான அற்புதமான ஊக்கம் அலிமன்னர்களை போன்று அப்பாஸ் மந்திரி அண்ணன் போன்றவர்கள் நம் பின்னால் நின்று நம்ம இயக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கெல்லாம் என்னண்டா அடுத்த வாரம் கெஸ்ட் யாரு நான் யோசிக்க தேவையில்லை. அப்பாஸ் அண்ணன் என்ன அடுத்த வாரம் எப்ப எந்த நாள் வச்சுக்கிறது, கெஸ்ட் ரெடியா இருக்கிறாங்க. ஒரு காலத்துல அலிமண்ணன் இருந்து விரட்டிக்கிட்டே இருப்பாங்க, அடுத்த வாரம் இந்த கெஸ்ட், அடுத்த வாரம் இந்த கெஸ்ட், வேற வழியே இல்லை, இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்ல முடியாது, ரெடி ஆயிரணும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அப்பாஸ் மந்திரி அடுத்த வாரம் ஒரு அதிகாரி இருக்கிறாங்க, கூட்டு வந்துடலாமா? ஆ சரிங்க நான் கூட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நமக்கு பின்னால் நின்று இந்த கம்பத்தில் இருக்கக்கூடிய அப்பாஸ் அண்ணன், அலிமண்ணன் அவர்கள் போன்றவர்கள் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த கல்லூரியை பொருந்திக் கொள்வானாக. இன்னும் சிறப்பான முறையில் இந்த கல்லூரி பெற்றோர்கள் பெரிய எதிர்பார்ப்போட, நீங்க வீட்டு தேட்டத்தில் இது நீங்க நான் நேற்றைய கிளாஸ்ல கூட சொன்னேன், நீங்க வீட்டு தேட்டம் செய்யாதீங்க, இது யாரோ எங்கேயோ வந்து நினைக்க, இது நம்ம வீடு, இந்த மதரசா இல்லை, இது நம்ம வீடு, இதெல்லாம் நம்முடைய நண்பர்கள், நம்ம குடும்பத்தார்கள் நினைங்க. வீட்டு ஞாபகம்லாம் வரவே வராது, இங்கிருந்து நம்மளால போகக்கூடிய மனசு வராது. உங்களை மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழுல சென்னையில ஈசிஆர்ல ஒரு சாதாரண ஒரு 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 மதரசால இந்த அளவு கூட வசதி இல்லை போய் நுழைந்த நான் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏழு வருடம் முடித்து உங்களை போன்றே அதில் நுழைந்து ஏழு வருடம் முடித்து கல்லூரி முடித்து இன்றைக்கு பத்து வருடம் இந்த பணியில இருக்கிற வாய்ப்பை, பலாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்குகிற ஒரு வாய்ப்பை இந்த சின்ன வயதில் இறைவன் கொடுத்தான் என்றால் உங்களை போன்று நானும் இந்த மதரசாவில் படிச்சதுனால தான். அதனால இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் சிறந்த மதிப்பெண் எடுக்கணும், காலேஜில் நல்ல பர்சன்டேஜ் எடுக்கணும், உயர்ந்த அதிகாரிகளாக ஜூலை மாசத்துல எழுத இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க ஒரு ஆறு ஏழு மாணவர்கள். கண்டிப்பா நீங்க இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, கடுமையா உழைத்து இன்ஷா அல்லாஹ் குரூப் ஃபோர்ல நீங்க பாஸ் ஆகி போஸ்டிங் அடையணும். நான் மாணவர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்கேன், நான் போஸ்டிங் உனக்கு கிடைச்சிருச்சா உன்னுடைய ஒரு ரெண்டு வருஷம் கல்லூரி படிப்பை நான் விடுதலை செஞ்சாரு, நீ போஸ்டிங்கில் போய் உட்காந்துரு, நீ மதரசால ஓதலன்னு பரவாயில்ல, ஒரு வருஷம் பாக்கி இருந்தாலும் உன்னை ஃப்ரீ பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்றது. அப்ப இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வக்கீல்களாக, கல்வியாளர்களாக எல்லா அரசு துறைகளிலும் நீங்கள் வர வேண்டும். எல்லா மக்களுக்கும் ஜாதி மதம் இல்லாமல் நீங்கள் வேறுபாடு இல்லாமல் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கல்லூரியினுடைய மிகுந்த ஆசை. இன்றைக்கு கல்வி என்பது பொருளாதாரத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. நம்ம கல்வி குழுமத்தை நீங்க யோசிங்க, வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் மாணவர்கள்ட்ட இருந்து ஃபீஸ் வாங்குறோம். ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா. நீங்க சிந்தித்து பார்த்தால் இறைவன் எப்படி இந்த கல்லூரியை நடத்துகிறான் என்று எனக்கே தெரியவில்லை, எனக்கே என்னால் உணர முடியவில்லை. ஆனால் ஒரு நேரம் கூட உணவில்லாமல் இறைவன் நம்மை ஆக்கியதில்லை, பஞ்சத்தில் ஆக்கியதில்லை. அல்லாஹ் ரிசுக்கை, இறைவன் ரிசுக்கை தருகிறான், உணவை தருகிறான், யாரோ ஒருவரின் மூலமாக எப்படியோ தருகிறான். ஆனால் யார் வீட்டிலும் நாம் கை கையேந்துவதில்லை. இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான அமைப்பு. இந்த ஆச்சரியமான அமைப்பிலே நாம் உருவாகி இந்த தேசப்பற்று மிக்கவர்களாக, சிறந்த கல்வியாளர்களாக, ஆளுமைகளாக நாம் உருவாக வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய சிறிய அழைப்பை ஏற்று, நான் கூட நேரடியாக போய் அழைப்பெல்லாம் கொடுக்கல, முறையா பார்த்தால் முதல்வராக நான் அழைப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் நம்ம கல்லூரியை சார்ந்த அப்பாசன் அலிமனுடைய அந்த அழைப்பையே நம்முடைய கல்லூரி அழைப்பாக ஏற்றுக்கொண்டு நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த ஜெகநாத் மிஸ்ரா அண்ணன் அவர்களுக்கும், அவர்களோடு வருகை தந்திருக்கக்கூடிய அவருடைய சக ஆளுமைகள் அனைவருக்கும் மிக்க நன்றியையும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா என்ற அந்த துவாவையும் செய்தவனாக வரும் காலங்களில் நாம் இன்னும் சிறப்பாக இந்த கல்லூரியை நடத்த வேண்டும். அதை நடத்துவதற்கான வலிமையும் ஆற்றலையும் மன தைரியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தருள் புரிவானாக. நன்றி, நன்றி என்று நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.